Hello friends, welcome to Aamina's Samayal. Today நம்ம சமையலில் இன்றைக்கி பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியுது என்னென்ன சர்க்கரை பொங்கல்recipe தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். பிகினர்ஸ் கூடி ரொம்ப அருமையான விதத்தில் ரொம்ப டேஸ்ட்டாக இந்த ரெசிபி எப்படி சார் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள பார்க்கணும் இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பேன் சூடாமல் இதில் பார்த்தீங்கன்னா அரை கப் அளவுக்கு நான் பாசி பருப்பு எடுத்திருக்கேன். இது லோ ஃப்ளேம்லேயே நம்ம பார்த்தீங்கன்னா வறுத்துக்கலாம். ஹை ஃப்ளேம்லேயே பாருங்கள், பாசி பருப்பு நான் வறுத்துட்டேன். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கிணத்துல வறுத்து வச்சுருக்கிற பாசி பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு பச்சை அரிசி. இதை பார்த்தீங்கன்னா ரெண்டு தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு தண்ணியில் பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் நம்ம ஊற வச்சுக்கலாம். நல்லா அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா 2 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். 3 கப் அளவுக்கு நம்ம பால் ஆட் பண்ணிக்கலாம். அது ஹை ஃப்ளேம்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், பொங்க ஆரம்பிக்குது. இப்போ ஃப்ளேம் வந்து நம்ம லோ ஃப்ளேம் வச்சிடலாம். வச்சுட்டு இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊற வச்சிருக்கிற அரிசி பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே பாயில் பண்ணிடலாம். பச்சரிசியும் பாசிப்பருப்பும் பார்த்தீங்கன்னா நல்லாவே பாருங்கள் குக் ஆயிடுச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய். இது கூடவே பார்த்தீங்கன்னா 2 கப் அளவுக்கு ஜாங்கிரி வெல்லம். வெல்லத்தை பார்த்தீங்கன்னா அப்படின்னு நான் தட்டி போட்டிருக்கேன். வெல்லம் நல்லா முழுசாக கரையணும். பேன் சூடாமே இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இதில் பாருங்கள், அரை கப் அளவுக்கு தேங்காய் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் பாருங்கள் நெய்யில் நல்லா வறுபட்டுச்சு. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏலக்காய் பார்த்தீங்கன்னா தட்டி போட்டு வச்சுருக்கேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உலர் திராட்சை, கூடவே பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பு 15லேருந்து 20 எண்ணெய் வறுத்து எடுத்திருக்கேன். நெய்யில் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு.
வெல்லம் பார்த்திங்கன்னா நல்லா முழுசாக கரைஞ்சிச்சு பாருங்கள். காஞ்சி இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பொங்கலும் நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நெய்யில் வதக்கி வச்சுருக்கிற தேங்காய், முந்திரி, திராட்சை இதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், டேஸ்டான சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. சூப்பர், நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். சர்க்கரை பொங்கலை நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.